இப்ப அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான் என்று சொன்னால், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். சுப்ஹானல்லாஹ். ஷிர்கை அல்லாஹ் மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா? நிறைய பேர்கிட்ட ஒரு தவறான புரிதல் இருக்கிறது, ஷிர்க் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று. ஷிர்கையும் அல்லாஹ் மன்னிப்பான் தௌபா செய்தால். மூத்தாகிறதுக்கு முன்னால தௌபா செய்தால் ஷிர்கை மன்னிப்பான், குஃப்ரை மன்னிப்பான். இங்கே அல்லாஹு தஆலா மிக தெளிவாகவே இந்த வசனத்தில் சொல்கிறான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். எல்லாம் எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மன்னிப்பு இருக்கிறது, சரியான முறையில் தௌபா செய்தால். இப்ப அல்லாஹ்வுடைய இந்த மக்ஃபிரத், மன்னிப்பு என்பது மிக விசாலமானது. சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்தில் அல்லாஹுவை போன்று மன்னிப்பின் பக்கம் அழைக்கிற ஒருவன் யாருமே கிடையாது.